ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, குழந்தை இயேசுவுக்கு மூன்றாவது நவநாளிலே இன்றைய நற்செய்தி வாசகமும் முதல் வாசகமும் நமக்கு கடவுளிடத்திலே நாம் உண்மையாக ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் நம்முடைய ஜெபத்தை கேட்பார் என்று நமக்கு ஆழமாக பதில் தருகின்றது. இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் சாதாரண காரியம் அல்ல, ஒரு மிகப்பெரிய வியத்தகு செயல்களை நமக்கு முன் வைக்கின்றது. இருவருமே பிள்ளை பெற முடியாதவர்கள், வயது ஆனவர்கள், சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள். சமூகத்தினுடைய பார்வை அவர்கள் மீது விழவே இல்லை. ஆனால் அவர்கள் ஜெபித்து கொண்டிருந்தார்கள். இந்த உலகம் நம்மை தூற்றலாம், இந்த உலகம் நம்மை வெறுக்கலாம், ஆனால் படைத்த கடவுள் ஒருபோது நம்மை வெறுக்க மாட்டார். படைத்த கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். படைத்த கடவுள் நம் மீது இரக்கம் வைக்கிறார் என்பதை மிக ஆழமான ஒரு செய்தியை இன்றைய இரண்டு வாசகம் நமக்கு கொடுக்கின்றது. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, மாசற்றவனுடைய மன்றாட்டு. நாம் எப்போதெல்லாம் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இருக்கின்றோமோ அப்போது நினைத்து பார்க்க வேண்டும். மாசு இருக்கிறதா, குற்றம் இருக்கிறதா, பாவம் இருக்கிறதா? என் அன்புக்குரியவர்களே, மாசு, குற்றம், பாவம் இருந்து நாம் ஜெபித்தோம் என்றால் எப்படி அந்த ஜெபம் விண்ணகத்தை நோக்கி சென்றடையும்? தூபம் போல என் ஜெபம் ஆண்டவரே உம் திருமுன் வருவதாக என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் ஜெபித்தார். இதோ தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார் என்று சொல்லி திருப்பாடலில் நாம் வாசிக்கின்றோம். என் அன்புக்குரியவர்களே, மாசற்றவனுடைய மன்றாட்டு உடனடியாக கேட்கப்படும் என்று சொல்லி நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். இதோ செக்கரியா ஆண்டவர் முன்னால் ஜெபித்தார். எனவேதான் இன்றைய நாளிலே தூதர் சொல்கிறார், செக்கரியா அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது என்று குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எத்தனை தேவைகளோடு ஆலயத்துக்கு வந்திருக்கின்றோம், எத்தனை குறைகளோடு ஆலயத்திலே நாம் கண்ணீர் விடுத்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் ஜெபிப்பதற்கு முன்பாக நம்மையே நாம் பரிசோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். நம்மை சுய ஆய்வு செய்து கொள்ள பார்க்க வேண்டும். என்னிடம் குற்றம் இருக்கிறதா? ஆண்டவரே இந்த குற்றத்தை நீக்கிவிடும், நான் ஜெபிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய ஜெபமாக இருக்க வேண்டும். குற்றத்தோடு, பாவத்தோடு, பலவீனத்தோடு நாம் ஜெபித்தோம் என்றால் அந்த ஜெபம் கடவுளுடைய பார்வையில் மிக உயர்ந்த ஜெபமாக மாற வேண்டுமே. மாசற்றவனுடைய ஜெபம் ஆண்டவருடைய பார்வையில் வலிமை மிக்கது, மதிப்பு மிக்கது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மூன்றாவதாக கடவுளால் எல்லாம் கூடும். கடவுளால் எல்லாம் கூடும், நிச்சயமாக நடக்கும். என் அன்புக்குரியவர்களே, எந்தவித சூழலும் இல்லாமல் முன்னேறுவதற்கு எந்த சூழலும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ என் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறாயா? என்னை தொடர்ந்து தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறாயா? நான் உனக்கு பதில் கொடுப்பேன் என்று குறிப்பிடுகிறார். கடவுளால் எல்லாம் கூடும். சமூகம் நினைத்தது இவர்கள் இருவரையும், இவர்கள் வயதானவர்கள், இவர்களுக்கு குழந்தை பெறக்கூடிய வேண்டிய பாக்கியம் நின்று போய்விட்டது என்று சொல்லி சமூகம் நின்று கொண்டிருந்தது. ஆனால் ஆண்டவர் சொல்கின்றார், நீ எப்படி நினைத்தாயோ அதைவிட நான் சற்று வித்தியாசமாக சிந்திப்பேன். கடவுளால் எல்லாம் கூடும். கடவுள் நினைத்தால் இந்த உலகத்திலே எதையும் அற்புதங்களாக அதிசயங்களாக காண வைக்க முடியும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதோ நம் ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி அதுதான். பிரியமானவர்களே, அன்று சிம்சோனின் பிறப்பும் திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பும் ஒரு சாதாரண பிறப்பு அல்ல. ஒரு பெற்றோருடைய கண்ணீர், ஒரு பெற்றோருடைய ஜெபம். அதே போல பெற்றோர்களாகிய நாம் கண்ணீர் வடிக்கின்ற பொழுது, நாம் மன்றாடுகின்ற பொழுது கடவுள் செவி கொடுக்கின்றார். திக்கற்றவன் கூவியழைக்க ஆண்டவர் செவி கொடுத்தார். ஆமென்.